கட்சிகள் வந்து அதோட இருக்கு தற்போது நீங்கள் ஒன்று கொண்டு பயணிச்சு.
அரசாங்கத்தின் இருக்கிற கட்சிகளுள் 11 பேரும் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். நாங்கள் தனி கட்சி. அவர்களுடைய கொள்கைகள் தேவைக்கு அதிகமாக வெளிநாடுகளின் ஊடுருவல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் நாட்டுப்பட்டார்களோடு சேர்ந்து முஸ்லீம்கள் எப்பொழுதும் நாட்டை பாதுகாத்தவர்கள் ஆக இருந்தவர்கள் என்பதனால் நாங்களும் அதிலே கவனமாக இருக்கிறோம்.
அமெரிக்கா, சீனா, இந்தியா போன்ற நாடுகள் இலங்கையில் அபிவிருத்தி முதலீடு செஞ்சிருக்காங்க, முதலீடு செஞ்சு வராங்க. அப்போ இது இலங்கை பாதுகாப்பில் ஏதாவது எதிர்காலத்தில் தாக்கம்?
முதலாவது ஃபாரின் பாலிசி எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய வருகை, அவர்களுடைய அணுகுதல், அவர்களுடைய உதவிகள் என்கிற எல்லாமே இலங்கையை சுரண்டுவதற்கும் இலங்கையை ஆக்கிரமிப்புட்படுத்துவதற்குமாகவே இருக்கும். ஆகவே சண்டியர்கள் எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற நிலமாக இலங்கை இருந்து கொண்டு இன்றைக்கு கூட அதாவது காணி சொந்தங்களை நமக்கிட்டிருந்து பிரிக்கிறது, காணி யாரும் வெளிநாட்டவர்கள் வாங்கி கொள்வது. இப்பொழுதே பேசப்படுகிறது வடகிழக்கின் அதிகமான விமான நிலையங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று, யார் யாருக்கெல்லாம் நெவல் பேஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பேசப்படுகிறது. இப்படி கொடுக்கப்பட்டால் எப்படி நாங்கள் வாழ்வது? அவர்களுடைய தேவை நமக்கு உதவி செய்யாக இருக்காது. அவர்கள் எதிரியை தாக்குவதற்கு இலங்கையை பாவிப்பார்கள். ஒவ்வொருவரும் இந்து சமுத்திரத்தை பாவிப்பார்கள். இலங்கையில் சீனாவும் இந்தியாவும் அமெரிக்காவிலும் கால் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நாட்டில் யுத்தம் நடக்காது. யுத்தம் ஆரம்பிக்கும் இலங்கையில் தான். ஆகவே நாங்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் மோசமடைந்திருக்கிறோம் என்கின்ற இந்த அவல நிலையை பாவித்து நமது வளங்களை சூறையாடுகின்ற எந்த சக்தியாக இருந்தாலும் அதனை தடுப்பதற்கு இந்த நாட்டின் யார் வருகின்ற கட்சிகள் எல்லா கட்சிகளோடும் சேர்ந்து தேசிய காங்கிரசும் அதற்காக பாடுபடும்.